ஆந்திரா, தெலங்கானா, கர்நாடகா மாநிலங்களில் ஊழல் வழக்குகளில் தொடர்புடைய அதிகாரிகளை குறிவைத்து பணம் பறித்த நபரை ஆந்திர போலீசார் கைது செய்துள்ளனர். 7ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்தவர் லஞ்ச ஒழிப்புத்துறை ஐஜி, டிஐஜி என நம்ப வைத்து பணம் பறித்தது எப்படி? ஆந்திர மாநிலம் அம்பேத்கர் கோணசீமா மாவட்டம் மண்டப்பேட் ஊரக காவல் நிலையத்தில் ஏஎஸ்ஐயாக பணிபுரிபவர் வெங்கடேஸ்வர ராவ். இவருக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை அலுவலகத்திலிருந்து பேசுவதாக போனில் மிரட்டி சுமார் 3 லட்சத்துக்கு மேல் மர்ம நபர் ஒருவர் வசூல் செய்தார். இதுகுறித்து ரூரல் எஸ்எஸ்ஐ கடந்த டிசம்பர் 16ஆம் தேதி அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வந்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் கர்நாடகாவைச் சேர்ந்த வாசு என்பவர்தான் இந்த மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதையடுத்து கர்நாடகா காவல்துறையின் உதவியுடன் குற்றவாளியின் விவரங்கள் சேகரிக்கப்பட்டு ராஜ மகேந்திராவரம் ரயில் நிலையத்தின் சைக்கிள் ஸ்டாண்டில் இருப்பதை அறிந்து போலீசார் கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் ஆந்திர மாநிலம் அனந்தபுரம் மாவட்டம் நலமடா மண்டலம் வேலமட்டியைச் சேர்ந்தவர் என்பது தெரிய வந்தது. அவர் வாசு, மங்கள ஸ்ரீனு, ராச்சம்பள்ளி ஸ்ரீனிவாசலு என்ற பெயர்களில் சுற்றி வந்துள்ளார். ஆரம்பத்தில் செயின் பறிப்பு போன்ற சிறு சிறு வழக்குகளில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பப்பட்டார். அங்கிருந்த கைதிகளுடன் பழக்கமாகி எளிதாக பணம் சம்பாதிக்கும் வழிகளை கற்றுக்கொண்டுள்ளார். மேலும் போலீஸ் உயரதிகாரிகளின் நடத்தை மற்றும் அவர்கள் பேசும் மொழி பாவனைகளை உன்னிப்பாக கேட்டு வந்துள்ளார். பின்னர் சிறையிலிருந்து வெளிவந்த பிறகு பல்வேறு துறைகளில் லஞ்சம் பெற்று ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளானவர்களின் விவரம் மற்றும் தொலைபேசி எண்களை சேகரித்துள்ளார். பின்னர் அவர்களை போனில் தொடர்பு கொண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை ஐஜி, டிஐஜி என பேசி வழக்கிலிருந்து தப்பிக்க வைப்பதாக கூறி பணம் பறித்துள்ளார். பணம் கொடுக்காவிட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர்களை பயமுறுத்தியுள்ளார். வழக்கிலிருந்து தப்பிக்க எண்ணிய பலர் வாசு கூறிய வங்கிக் கணக்குக்கு பணத்தை அனுப்பியுள்ளனர். ஆனால் வழக்கிலிருந்து தப்பாத நிலையிலும் வாசுவிடம் லஞ்சம் கொடுத்தது குறித்து புகார் அளிக்க முடியாமலும் விழிபிதுங்கி நின்றனர். அதை பயன்படுத்தி சிறைத்துறை மற்றும் பிற துறைகளின் உயர் அதிகாரிகளையும் வாசு ஏமாற்றி வந்துள்ளார். வாசுவின் வலையில் கடப்பா, சித்தூர், அனந்தபூர் மற்றும் கோணசீமா ஆகிய மாவட்டங்களில் 100க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆந்திரா, தெலங்கானா, கர்நாடகா மாநிலங்களில் பல வழக்குகளில் ஜாமீனில் வெளிவர முடியாத வாரண்டுகள் நிலுவையில் உள்ளது தெரிய வந்துள்ளது. வாசு மற்றவர்களின் போன்களை பயன்படுத்தி போன்பே மூலம் லஞ்ச பணத்தை பெறுவது வழக்கம். மேலும் அவர் யாரிடமும் சிக்காமல் இருக்க ஸ்மார்ட் போன் பயன்படுத்தாமல் சாதாரண போனை பயன்படுத்தியதும் அந்த போனை ஒருமுறை பயன்படுத்திவிட்டு தூக்கி வீசி விடுவதையும் வாடிக்கையாக வைத்திருந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. 7ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்துவிட்டு சிறு சிறு திருட்டுகளில் ஈடுபட்டு சிறை சென்றவர் சிறையில் கிடைத்த நட்பின் காரணமாக பெரிய திருடனாக மாறி ஆந்திரா, தெலங்கானா, கர்நாடகா மாநிலங்களில் 100க்கும் மேற்பட்ட உயர் அதிகாரிகளை மிரட்டி பணம் பறித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.